ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரிஜிஸ்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா ஆஹ், மூணு ஆக்டில் தான் நம்ம வந்து பண்ணுறோம். Tamil Nadu marriage act, Hindu marriage act, special marriage act. இன்னொன்று ஒரு ஆக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் கிறிஸ்டின் ஆக்ட். இது ஒரு இதில் பண்ணுவோம். இது இந்தியன் கிறிஸ்டின் ஆக்ட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆஹ், இந்து கிறிஸ்டின் இல்லை ரெண்டு பேரும் கிறிஸ்டினாக இருந்தால், இப்போ ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் பண்ணணும்னா நோட்டீஸ் போட்டு தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் நம்ம நோட்டீஸ் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறோம் இல்லையா, அது ஒரு ஒன் மந்த்து ஆகும் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு நோட்டீஸ் ஃபைலிங் பண்ணணும். ஃபைலிங் பண்ணோன்னே பையன் வீடு எங்கேயோ அங்கே ரெண்டு பேரோட ஃபோட்டோ போட்டு நோட்டீஸ் ஒட்டுவாங்க வெளியே, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வெளியே. பொண்ணு வீடு எங்கேயோ அங்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நோட்டீஸ் ஒட்டுவாங்க. நம்ம எந்த இடத்துல ஃபைலிங் பண்ணுறோமோ அப்போ பொண்ணு இப்போ பையன் வீட்டு பக்கத்தில் இருக்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நம்ம ஃபைலிங் பண்ணுறோன்னா பொண்ணு வீடு எங்கே இருக்கோ அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து இவங்களுக்கு ரிப்ளை வரணும். நோட்டீஸு வந்துச்சுன்னா தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் நம்மளுக்கு மெசேஜ் வரும். வந்துச்சுன்னா அதை வச்சு நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த இதுவும் மதமும் இல்லாமல் இந்து கிறிஸ்டின் அஹ் ரெண்டு பேரும் கிறிஸ்டின் இல்லை இந்து முஸ்லீம் ரெண்டு பேரும் முஸ்லீம்னா இந்த ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் பண்ணிக்கலாம். இந்தியன் கிறிஸ்டின் ஆக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த நோட்டீஸ் பீரியட் அப்படிலாம் கிடையாது. இது வந்து ரெண்டு பேரும் கிறிஸ்டினாக இருந்தால் மட்டும் பண்ண முடியும். இல்லைனா இந்து கிறிஸ்டின் இல்லை முஸ்லீம் கிறிஸ்டின் இவங்க வந்து நம்ம கிறிஸ்டின் ஆக்டில் இந்தியன் கிறிஸ்டின் ஆக்டில் நம்ம வந்து பண்ண முடியும். இது பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா ஒரே நாளில் மேரேஜ் முடிஞ்சிடும். சர்டிஃபிகேட் வர ஃபிஃப்டீன் டேஸில் சர்டிஃபிகேட் வந்துடும். இது எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் பாஸ்டர் மூலிமா பண்ணுறது. அந்த அப்ளிகேஷனில் ஃபிங்கர் பிரிண்ட்டு, ஃபோட்டோ ஒட்டி, கையெழுத்து எல்லாமே இந்த ப்ராசஸ் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் இந்த ப்ராசஸ் முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டு சென்னையில் ஹெட் ஆஃபீஸ் ஐஜி ஆஃபீஸ் சாந்தோமில் இருக்குது. அங்கே அப்ளை பண்ணி அங்கேருந்து சர்டிஃபிகேட் மெயில் வரும். வந்து ஃபிஃப்டீன் டேஸில் மெயில் வரும். வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைல் அனுப்பிச்சிடும். பிரிண்ட் அவுட் எடுத்துக்க வேண்டியது தான். சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் சர்டிஃபிகேட் தான், எல்லாமே கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் தான், எல்லாமே வேலிட் தான். முன்னாடி இருந்த சர்டிஃபிகேட்லலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர், ஆலோகிராம் ஸ்டிக்கர், கையெழுத்து இதெல்லாம் இருக்கும். இப்போ வந்து எல்லாமே ஆன்லைனில் வரும். ஆன்லைனில் வரும்னா பார்த்தீங்கன்னா மேலே ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டும் இன்ஸ்பெக்டர் ஜென்ரல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் நம்பர்னு ஒரு நம்பர், மேரேஜ் நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பர் போட்டு நம்ம சர்ச் பண்ணோம்னா உள்ளே போய் நம்ம அந்த சர்டிஃபிகேட் வந்து அஹ், வேணும்னா நம்ம ரிக்வஸ்ட் கொடுத்தோன்னா நம்ம வந்து அது ஒரு சின்ன அமௌண்ட் ஏதோ ஒன்று பே பண்ணணும். பே பண்ணோன்னா அது வந்து நம்மளுக்கு அமுச்சிருவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் மேரேஜை பற்றி எல்லாருமே வந்து வீடியோ மட்டும்தான் போட்டிருப்பாங்க. ஆனால் நான் வந்து daily register marriage, love marriage பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போவும் பண்ணிட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் நீங்கள் வீடியோ இப்போ இப்போ பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க. நான் டெய்லி ஏதாவது ஒரு வீடியோ மேரேஜ் வந்து பண்ணிட்டு தான் இருக்கேன் இன்றைக்கும். இப்போ ப்ரொசீஜர் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து நம்ம இப்போ இந்த ரெண்டு பேரும் இந்து பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் மேரேஜ் பண்ணுறது வந்து ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்நாடு மேரேஜ் ஆக்டில் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து இந்து மேரேஜ் ஆக்டில் நம்ம பண்ணுறோம். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட் மேரேஜ் வந்து அஹ், இந்து மேரேஜ் ஆக்டில் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ பண்ணுற மேரேஜ், இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பண்ணுற மேரேஜ் எல்லாமே வந்து இந்து மேரேஜ் ஆக்டில் பண்ணுறோம். இந்து marriage act, Tamil Nadu marriage marriage act ரெண்டுமே ஒன்று தான். கவர் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் தான். என்ன ஒன்று, இந்த இந்து மேரேஜ் ஆக்டில் சர்டிஃபிகேட் வந்து ஒரு மூணு பேஜாக இருக்கும். தமிழ்நாடு மேரேஜ் ஆக்டில் பார்த்தீங்கன்னா ஒரே பேஜ் இருக்கும், சிங்கிள் பேஜ் இருக்கும், ரெண்டு பேரோட ஃபோட்டோ இருக்கும். இதுதான் வித்தியாசம். மற்றபடி எல்லாமே கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் தான், எல்லாமே வேலிட் தான். சில பேர் இந்த passport we visa copy apply பண்ணுறதுக்கு, ஒய்ஃப் பேரை சேர்க்கறதுக்கு, இதுக்கெல்லாம் வேலிடா செல்லுமா இந்து மேரேஜ் ஆக்டுன்னு கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் சர்டிஃபிகேட்டு வேலிட் தான், எல்லாத்துக்கும் செல்லும். டாக்குமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் நிறைய முன்னாடியே சொல்லியிருப்பேன், அந்த வீடியோவில் பாருங்கள் டாக்குமெண்ட் என்ன வேணும்னு. எதுவாக இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணாதீங்க, கால் பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி இப்போ வரைக்கும் கரண்ட் வரைக்கும் நான் மேரேஜ் பண்ணிட்டு தான் இருக்கேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ப்ரொசீஜரு இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், ஆன்லைனில் பண்ணணும் அப்படி பண்ணணும் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆன்லைன்லலாம் எதுவுமே பண்ண முடியாது. எதுவாக இருந்தாலும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் நேரில் தான் வரணும். பொண்ணு பையன் விட்னஸ் எல்லாருமே நேரில் வரணும். நேரில் வந்து கையெழுத்து போடணும், நேரில் வந்து ஃபோட்டோ எடுக்கணும், நேரில் வந்து கைரேகை வைக்கணும். இவ்வளோ வேலை இருக்குது. இது வந்து நம்ம ஆன்லைனில் பண்ண முடியாது. ரிஜிஸ் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் நம்ம நேரில் தான் பண்ண முடியும். அதனால் எந்த டவுட்டாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் இப்போது மேரேஜ் பண்ணிட்டு தான் இருக்கேன். Thank you.